திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் எழுங்கால் நற்சிந்தனைகளோடு எழுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய சொற்களை அருளுரைகளை கேட்டு மகிழுங்கள். நீங்கள் நல்லவற்றையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். நீங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பு அளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறை ஏழாம் திருமுறையிலிருந்து திருக்கச்சி மேற்றளி திருக்கச்சி மேற்றளி என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நேற்று திருக்கச்சி மேற்றளியை பற்றி விளக்கமாக பார்த்தோம். ஏழாம் திருமுறையில் இருபத்தி ஓராவது பதிகம் இந்த பதிகம். இதில் மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம். மோராந்து ஒருகால் மோராந்து ஒருகால் நினையாதிருந்தாலும் வேறா வந்து என் உள்ளம்புகவல்ல மெய்ப்பொருளே, சேரார் தன்கழனி திருமேற்றளி உறையும் ஏரே உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேன், உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேன். இந்த பதிகம் பூராவே உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேன், வேறு யாரையும் புகழ மாட்டேன், உன்னைத்தான் புகழ்வேன் என்பதை மிக அருமையாக சொல்லுகிறார்.
அடியேன் ஓரொரு கால் மயக்கமுற்று, அதான் மோராந்துங்கிறது. ஒரு சில வேளையில் நான் மயக்கமுற்று உன்னை நான் நினையாதிருந்தாலும் கூட நீ என்ன செய்கிற தெரியுமா? நீ தானே வந்து என் உள்ளத்திலே புகுந்து தானே உவந்து எம் கரதலத்தில் அமர்ந்த மேவாமணியைன்னு சிவபிரகாசர் சொல்றார் இல்லையா பிரபுலிங்கிலையில. அதனால நீ தானே வந்து என் உள்ளத்திலே புகுந்து நினைப்பிக்க வல்ல உண்மை பொருள், உண்மை பொருள், மெய்ப்பொருள். சேறு நிறைந்த குளிர்ந்த கழனிகளை, கழனி வயல்கள், வயல்களை உடைய கச்சி திருமேற்றளியில் எழுந்தருளியிருக்கிற ஆண் சிங்கம் போன்றவனே. இந்த ஏரே என்கிறார் இல்லையா, அதுதான் ஆண் சிங்கம் போன்றவனே. இனி அடியேன் உன்னையன்றி உன்னையன்றி பிறரை புகழவே மாட்டேன், பிறரை புகழவே மாட்டேன். புகழ்ந்தால் உன்னைத்தான் புகழ்வேன். இங்கே இறைவன் தானே வந்து வலிய ஆண்டது அப்படிங்கிறது திருவோலையை காட்டி ஆண்டார் இல்லையா, தடுத்தாட்கொண்டார்ல. அடுத்தது திருவடி சூட்டிய படலம், திருவடி சூட்டி ஆண்டமை முதலியவற்றினாலே நன்கு அறிந்தார். அதனாலே இவ்வாறு அருளி செய்தார். இதனாலே இவை போலும் நிகழ்ச்சிகள் பல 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 நிகழ்ச்சிகள் சுந்தரர்பால் நிகழ்ந்ததே. இருந்தாலும் கூட உள்ளத்திலே இவ்வாறு புகுவன பிறவும் உளவேனும் அவையெல்லாம் பின்னர் நிலையாது நீங்குதலினாலே அவ்வாறில்லாது என்றும் நீங்காது நிற்கக்கூடிய இறைவனை, நீ என்றும் நீங்காமல் இருக்கக்கூடிய இறைவனை மெய்ப்பொருள் என்று அருளினார். மெய்ப்பொருள் என்று அருளினார். நாதன் நாமம் நமச்சிவாய வல்லவா மெய்ப்பொருள். திருச்சிற்றம்பலம். பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். மோராந்து ஒரு கால் மோராந்து ஓரொரு கால் நினையாதிருந்தாலும் வேறா வந்து என் உள்ளம்புக வல்லமை பொருளே. சேரார் தன் கழனி திருமேற்றளி உறையும் ஏரே உன்னை அல்லால் இனி ஏத்த மாட்டேனே.
இனி ஏத்த மாட்டேனே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் முழுவதிலையுமே இனி யாரையும் உன்னையல்லால் வேறு யாரையும் புகழ மாட்டேன் என்பதை மிக அழுத்தம் திருத்தமாக ஒவ்வொரு அடியிலும் சொல்லுகிறார் திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கச்சி மேற்றளி என்னும் திருத்தலம் செல்வோம். அங்கு சென்று அங்குள்ள பெருமானை அவனை புகழ்ந்து பாடி இந்த பதிகம் முழுமையுமாக அவன் சன்னதியிலே இருந்து பாடி, தம்பிராந்தோழர் எப்படி பெருமானுடைய அருளை பெற்றாரோ அதை போல உன்னை உன்னையல்லால் வேறு யாரையும் ஏற்ற மாட்டேன் என்று சொல்வதைப் போல நாமும் நம் பெருமானுடைய புகழை தவிர வேறு யாரையும் ஏற்ற மாட்டேன், அவருடைய புகழையே.